வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து லா ஆஃப் டார்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் நம்ம லா ஆஃப் டார்ட்ஸில் இருக்கிற நிறைய டவுட்ஸை வந்து கிளியர் பண்ண போகிறோம். முக்கியமாக நம்ம எக்ஸாமில் ஒரு கொஸ்டின்ஸை வந்து எப்படி எழுதணும், எந்தெந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து முக்கியமான கொஸ்டின்ஸ், என்ன ஃபார்மேட்டில் எழுதுனா நமக்கு வந்து மார்க்கு போடுவாங்க. அதாவது உதாரணமாக நம்ம வந்து நிறைய பேஜஸ் எழுதுனா நமக்கு மார்க் வருமா, இல்லை அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அந்த டாப்பிக்கை மட்டும் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணாலே போதுமா, இப்படி நிறைய டவுட்ஸ் வந்து எல்லாருக்கும் இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லா ஆஃப் டார்ட்ஸில் இருக்கிற முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் என்ன, அந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டடி மெட்டீரியல் வந்து இருக்குது. அந்த ஸ்டடி மெட்டீரியலை வந்து எப்படி வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் இந்த வீடியோட கடைசியாக நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம லா ஆஃப் டார்ட்ஸ் அப்படிங்கிற பேப்பரை எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு லா ஆஃப் டார்ட்ஸில் ஒரு எக்ஸாம் கொஸ்டினுக்கு நம்ம எப்படி எழுதணும், அந்த ஆன்சர் வந்து எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நான் வந்து ஒரு சாம்பிளாக ஒரு கொஸ்டின் எடுத்திருக்கேன். இந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்சல்யூட் லைபிலிட்டியை பற்றி அதோட கேஸ் லாவை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி இந்த கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரோட மீனிங் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து மென்ஷன் பண்ணணும். பொதுவாக வந்து எக்ஸாமில் 3 டைப்ஸ் ஆஃப் வந்து கொஸ்டின் இருக்கும். ஒரு கொஸ்டின் வந்து தியரட்டிக்கலாக இருக்கும். தியரட்டிக்கலான கொஸ்டினுக்கு வந்து நம்ம ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னொரு டைப் ஆஃப் கொஸ்டின் எப்படி இருக்கும் அப்படின்னா, வெறும் வந்து கேஸ் லாஸ் மட்டும் கொடுத்துருவாங்க. அந்த கேஸ் லாஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த கேஸ் லா அப்படிங்கிறது என்ன, அதோட ஃபேக்ட் என்ன, அதோட ஜட்ஜ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம சொல்லிடாம இந்த கேஸ் லா வந்து எந்த ஒரு டார்ட்டோட சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த கேஸ் லாவும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணோம். வெறும் கேஸ் லாவோட ஜட்ஜ்மெண்ட் மட்டும் நம்ம எழுதிட்டு அதை வந்து அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து தவறு. அந்த கேஸ்ல எந்த டாபிக் ஓரியன்டாக இருக்கோ அந்த டாபிக் ஃபுல்லாகவே வந்து நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒரு ஆன்சருக்கு குறைஞ்சது ஒரு 3 கேஸ்லா அப்படிங்கிறத எழுதுனாலே போதுமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேஸ்லா வந்து ஞாபகம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இல்லுஸ்ட்ரேஷன் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது இன்னும் பெட்டராக இருக்கும். இப்போ இங்கே நம்ம இந்த கொஸ்டினுக்கு வந்து இதோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வந்து அப்சல்யூட் லைபிலிட்டி அப்படிங்கிறது ஸ்ட்ரிக்ட் லைபிலிட்டியோட அப்டேட்டட் வெர்ஷன் அப்படின்னு சொல்லலாம்.
ஸ்ட்ரிக்ட் லைபிலிட்டி நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். ஸ்ட்ரிக்ட் லைபிலிட்டியில் வந்து சில எலமெண்ட்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரிக்ட் லைபிலிட்டிக்கும் அப்சல்யூட் லைபிலிட்டிக்கும் முக்கியமான வேறுபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரிக்ட் லைபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் சில எக்ஸப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அப்சல்யூட் லைபிலிட்டி அப்படிங்கிறது அது பேர்லேயே இருக்கிற மாதிரி அப்சல்யூட்டாகவே இந்த லைபிள் வந்து நம்மளாக இருப்போம். இப்போ வாங்க இது எப்படி எழுதலாங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மீனிங் எழுதிட்டு இங்கே நீங்கள் கேஸ்லாவை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததா இந்த அப்சல்யூட் லைபிலிட்டியோட எசென்சியல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நீங்கள் வந்து குறிப்பிடணும். நீங்கள் ஓரிரு வரிகளில் குறிப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத அந்த எக்ஸாம் பேப்பர் வேலிடேட் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லைனில் வந்து இதோட எசென்சியலை சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இங்கே இதோட எசென்சியல் எலமெண்ட்லாம் என்ன அப்படின்னா, ஒரு டேஞ்சரான திங்ஸை வந்து நம்ம நம்மளோட இடத்துல வச்சுருப்போம். அடுத்த எசென்சியல் எலமெண்ட் என்னன்னா, அந்த திங் வந்து வெளியேறி இருக்கும். அந்த வெளியேறினதுனால அடுத்ததா டேமேஜோ ஒரு ஹார்மோ ஏற்பட்டிருக்கும். அதனால இதில் வந்து நாம நெக்லிஜெண்டாக செயல்பட்டோமா செயல்படலை அப்படிங்கிற எந்த கொஸ்டினும் அரைஸ் ஆகாது. இதில் எந்த ஒரு டிஃபென்ஸுமே இல்லை. நான் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த 3 பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமான எசென்சியல் எலமெண்ட். நீங்கள் அதை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். இப்போ அந்த எசென்சியல் எலமெண்ட்டை மென்ஷன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த ஒரு ஒரு எசென்சியல் எலமெண்ட்டும் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இந்த ஒரு ஒரு எசென்சியல் எலமெண்ட்டையும் நீங்கள் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறமா இப்போதான் நீங்கள் வந்து அந்த கொஸ்டினில் குறிப்பிட்டிருக்கிற மாதிரி கேஸ் லா அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணணும். இங்கே அப்சல்யூட் லைபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கேஸ் என்ன அப்படின்னா போபால் டிசாஸ்டர் கேஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த கேஸை பற்றி பார்த்தோம் அப்படின்னா யூனியன் கார்பைட் கார்பரேஷன் அப்படிங்கிறது ஒரு அமெரிக்கன் கம்பெனி. இது வந்து போபால் அப்படிங்கிற இடத்துல இந்தியாவில் செயல்பட்டுக்கிட்டு வருது. இந்த ஃபேக்டரியிலேருந்து ஒரு விஷவாயு அப்படிங்கிறது வெளியேறி அது அந்த பகுதி முழுவதும் பரவி அங்கே இருக்கிற மக்கள் பல பேரை வந்து இறக்குறதுக்கு காரணமாக அமைஞ்சிருது. இது வந்து ஒரு அதிகாலையில் நடந்த ஒரு விபத்து அப்படிங்கிறதுனால பல்வேறு மக்கள் வந்து இதனால பாதிக்கப்பட்டாங்க. இந்த கேஸ் வந்து ரொம்ப வருஷம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த கேஸ் வந்து ரொம்ப வருஷம் நடந்து அதற்கான காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கு டைம் வந்து ரொம்ப ஆனது. இது வந்து ஃபர்ஸ்ட்னு அமெரிக்காவில் வந்து இந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணி நடத்துனாங்க. அதுக்கப்புறமா இந்தியாவில் சுப்ரீம் கோர்ட் வந்து இதற்கான தீர்ப்பை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்க.
இப்போ இந்த ஒரு கேஸ், இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்ததுக்கு அப்புறமா இதே வருஷத்தோட எண்டில் இதே மாதிரி சேம் இன்னொரு சம்பவமும் நடந்துச்சு டெல்லியில. அது வந்து MC Mehta case அப்படின்னு சொல்லலாம். இந்த கேஸ்லையும் இதே மாதிரி ஒரு விஷவாயு வெளியேறி அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இப்போ இந்த ரெண்டாவது கேஸ் நடக்கும் பொழுது சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்போதான் முதல் முதலா இந்த அப்சல்யூட் லயபிலிட்டி அப்படிங்கிற கான்செப்டை வந்து முதல் முதலா ஏற்படுத்துறாங்க. ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு டேஞ்சரான திங்ஸை வந்து நம்மளோட இடத்துல வச்சிருந்து அது வெளியேறி அதன் மூலமா யாருக்கேனும் ஆபத்து ஏற்படும் பட்சத்துல ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம பொறுப்பாகும். ஆனா அதற்கு சில எக்ஸெப்ஷன் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அது ஆக்ட் ஆஃப் காடா இருந்தாலோ, அதாவது கடவுளின் செயலாலோ, ஒரு இயற்கை பேரிடா இருந்தாலோ அந்த டேஞ்சரான திங்ஸை தன்னோட லேண்ட்ல வச்சிருக்கிற அந்த நபர் வந்து பொறுப்பாக மாட்டாரு. அது போல அந்த பிளெயின்டிஃபோட ஃபால்ட்டா இருந்தாலும் அவர் வந்து பொறுப்பாக மாட்டாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் சில எக்ஸெப்ஷன்லாம் வந்து அதுல குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த அப்சல்யூட் லயபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு டேஞ்சரான திங்ஸை வந்து ஒரு லேண்ட்ல வச்சிருந்து அது எஸ்கேப் ஆனாலே அதற்கு அந்த திங்கை வந்து அந்த லேண்ட்ல வச்சிருந்த அந்த நபர் தான் வந்து முழுக்க முழுக்க பொறுப்பு. அது அவரோட கவனக்குறைவா செயல்பட்டுச்சா இல்லை ஆக்ட் ஆஃப் காடா அப்படிங்கிற எந்த ஒரு எக்ஸெப்ஷனுமே இங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்சல்யூட் லயபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் டிஃபெண்டன்ட்க்கு அப்சல்யூட்டா முழுசாவே அவர் வந்து அதற்கான காம்பன்சேஷன் வந்து ப்ரொவைட் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து இந்த ரெண்டு கேஸையுமே கண்டிப்பா மென்ஷன் பண்ணி இந்த கேஸோட ஃபேக்ட் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடணும். ரொம்ப டீட்டெயிலாக சொல்லலைனாலும் நம்ம அந்த ஃபேக்ட் என்ன, ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன அப்படிங்கிறத ஒரு 5 லைன் 6 லைன்ஸ் வந்து எழுதுற மாதிரி இருக்கும். அடுத்ததா இந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கும். இது போல இந்த ரெண்டு கேஸையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறமா நாம கன்க்ளூஷன் வந்து கண்டிப்பா நம்ம வந்து குறிப்பிடணும். அதாவது அப்சல்யூட் லைபிலிட்டினா என்ன, ஸ்ட்ரிக்ட் லைபிலிட்டிக்கும் அப்சல்யூட் லைபிலிட்டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் அப்சல்யூட் லைபிலிட்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலையும் நீங்கள் ஒரு 6 லைன் 6 to 7 லைன்ஸில் வந்து நீங்கள் குறிப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ஒரு ஃபார்மாக ஒரு ஆர்டராக இருக்கும்.
இந்த ஆர்டராக இருக்கும் பொழுது அந்த பேப்பரை வேலிடேட் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் நல்லா வந்து படிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மார்க்ஸ் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு வந்து இப்படி நீங்கள் ஒரு ஆன்சரை எழுதுனீங்க அப்படின்னா இருக்கும். இப்போது இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கெல்லாமே எப்படி ஆன்சர் வந்து நம்ம எழுதுறது அப்படிங்கிறத பார்த்தோம். இது போல் இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து லா டாட்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இந்த எல்லா கொஸ்டின்ஸுக்குமே எப்படி நீங்கள் ஆன்சர் வந்து எழுதணும், ஒரு ஒரு யூனிட்லையும் எந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் அப்படிங்கிறத ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. லா டாட்ஸில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, லா டாட்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து எனக்கு ரொம்ப புரியலை, ரொம்ப குழப்புற மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் தெளிவான ஒரு ஸ்டடி மெட்டீரியல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, லா டாட்ஸில் எப்படியாவது பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, எல்லாருக்குமே இந்த ஸ்டடி மெட்டீரியல் அப்படிங்கிறது 100% யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இந்த ஸ்டடி மெட்டீரியலோட ப்ரைஸ் வந்து என்னன்னு பார்த்தோம்னா, பிடிஎஃபாக வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா அதோட ப்ரைஸ் வந்து வெறும் 29 ருபீஸ் தான். நீங்கள் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பிடிஎஃபாக வாங்கிக்கலாம். அடுத்ததாக புக் ஃபார்மேட்டில் வேணும், புக்காக இருந்தால் நான் படிக்கிறது கொஞ்சம் எளிமையாக இருக்கும், எங்கே வேணாலும் கேரி பண்ணிட்டு போகலாம், புக்காக இருக்கிறது பெட்ரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியலோட காஸ்ட் வந்து 229. அதாவது இந்த புக் ஃபார்மேட்டில் இருக்கிற அந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து அதாவது அவைலபிலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா உடனே வந்து நீங்கள் கீழே இருக்கிற லிங்கில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அடுத்த நாளே கொரியரில் உங்களோட அட்ரஸுக்கு வந்துடும். இது போல் இன்னும் என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Have a great day.